மக்களே வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய புனித லூர்து அன்னை ஆலயம் அங்கே தான் வந்திருக்கோம். இங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்து எழுதியிருக்காங்க, புனித லூர்து அன்னை ஆலயம் தஞ்சை. இந்த சர்ச் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தஞ்சாவூரில் லட்சுமி சீவல் ஸ்டாப், அதாவது மெடிக்கல் காலேஜ் ரோடு லைனில் லட்சுமி சீவல் ஸ்டாப்பில் இருக்குது. லட்சுமி சீவல்னு சொல்லி இறங்கினாலும் ஓகே தான், லூர்து மாதா சர்ச்சுன்னு சொன்னாலும் டவுன் பஸ்ஸில் வந்து இறங்கிக்கலாம். அப்புறம் எவ்வளோ பெரிய கிரவுண்ட் பாருங்கள் இங்கே. அந்த சைடு வந்து கார் பார்க்கிங்லாம் இருக்குது. இந்த கொடிமரம் பார்த்திங்கன்னா இப்போ தான் அவங்க வந்து நிறுவியிருக்காங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரெனோவேட் பண்ணி இதை நம்ம திறந்து வச்சுருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடிமரம் பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. சரி, நம்ம கோயிலுக்கு முன்னாடி போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த என்ட்ரன்ஸ் கேட் வந்து இப்போ நம்ம வந்த நேரத்தில் மூடியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஜன்னல் வழியாக உங்களுக்கு நான் உள்ளே எப்படி இருக்குது சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். இந்த சைடில் நின்று எல்லோரும் மாதாவை வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த இடமே ரொம்ப சூப்பராக ரெனோவேட் பண்ணிட்டாங்க. கிரானைட் கல்லாம் போட்டு கீழே மேலே சாதாரண சிமெண்ட் தர கிரானைட்லாம் போட்டு ரொம்ப பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மக்களே, சர்ச்சு உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. மேலே சீலிங்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வேளாங்கண்ணி வீடியோவில் பார்த்தோம்ல, விண்மீன் ஆலயத்தில் பெரிய ராட்சத அளவிலான ஃபேன், சீலிங் ஃபேன் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் போட்டிருக்காங்க, பெரிய அளவில் சீலிங் ஃபேன் போட்டிருக்காங்க. பக்கத்தில் புனித லூர்து அன்னை இருக்காங்க. இங்கிட்ட நம்ம சூசையப்பர் குழந்தை இயேசுவோட இருக்கார். சேர்ஸ்லாம் பெஞ்சஸ்லாம் ரொம்ப அழகாக அசம்பிள் பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம வந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூட்டியிருக்காங்க. ஸோ அந்த டைமிங் தெரிஞ்சு தான் நம்ம வர மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் டைம் என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். வெளியிலே வாசல்லே அந்த டைமிங்லாம் போட்டிருக்காங்க. அப்போ வந்தீங்கன்னா அந்த சர்ச் திறந்துருக்கும்.
இந்த இடத்துல பாருங்கள், லூர்து அன்னை ஆலயத்தில் இடதுபுறம் வந்து இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு செஞ்சுருக்காங்க. நம்ம நிறைய அமலோற்பவ அன்னை ஆலயங்களில் இந்த மாதிரி பார்க்கலாம். அதே போல் தான் இங்கேயும் செஞ்சுருக்காங்க. ஒரு மலைக்கு நடுவில் மாதா காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு ஆடு அவங்க ஜெபம் பண்ணுறவங்களாம் பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல புனித லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அப்படின்னு லேசர் கட்டிங்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அமைப்பில் இதை செஞ்சுருக்காங்க. இங்கே செடி கொடிகள்லாம் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கிட்டு பார்க்குறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கட்டிடங்களை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சுடைய முழு அமைப்பு உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து அது பின்னாடி இருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் இங்கே தான் நம்ம போனோம். மேலே சர்ச்சோடைய ரெட்டை கோபுரங்களை பாருங்கள். எப்பா எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். இந்த வளாகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குல்ல. அங்கே அந்தோனியாருடைய சிற்பம் வச்சுருக்காங்க, அங்கே போகலாம். ஏன்னா அதே இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா அந்தோனியாருடைய திருவுருவ சிலை இங்கே அமைச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு ஷெட் மாதிரி போட்டு அழகாக இருக்குது. பாருங்கள் மக்களே, இவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக அந்த சர்ச் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களுடைய கமெண்ட்டை தெரிவிங்க. புனித லூர்து அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அம்மா.